இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அக்கிரமத்தை மன்னிக்கிறவர். எரேமியா 31ஆம் அதிகாரம் 34வது வசனம். நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். இந்த உலகத்தின் பாவத்திற்கும் சாபத்திற்கும் மாயைக்கும் மயங்கி கிடந்திருந்த நம்மை அவர் பெயர் சொல்லி அழைத்தார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். புது வாழ்வு, புது துவக்கம், புது உடன்படிக்கையை நம்மோடு கூட ஏற்படுத்தினார். முந்தினவைகளை யோசிக்காதே, பூர்வமானவைதை சிந்திக்காதே, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி நம்முடைய பாவங்களை எல்லாம் கடலின் ஆழத்திற்குள் போட்டுவிட்டார். இனி வாழ்வது நாம் அல்ல, கிறிஸ்துவே நமக்குள் வாழ்கின்றார். அவரை என்று நாம் அறிந்து கொண்டோமோ அன்று முதல் நாம் அறியாத பூரண சமாதானம், அதிக சந்தோஷம், நிறைவு, நிம்மதி, சுகம் நமக்குள் உண்டாயின. பாவமான வாழ்க்கை வாழ்வதை வெறுக்க துவங்கிவிட்டோம். பரிசுத்தரை பரிசுத்தத்தோடு தொழுது கொள்ள வேண்டும் என்ற ஆசை நமக்குள் ஏற்படுகின்றது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை மன்னிக்கிற தெய்வமாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.